தலைவர் rajinikanth நடிப்பில் போன மாதம் ஜனவரி பத்தாம் தேதி வெளியான பேட்ட படம் ஐம்பதாவது நாளாக திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. பேட்டை ஐம்பதாவது நாளை கொண்டாட ரசிகர்கள் நேற்று கட் அவுட் பேனர்களை வச்சாங்க. மேலும் பேட்ட படத்தை இயக்கிய கார்த்திக் சுப்புராஜ் அவருக்கும் ஐம்பதாவது நாள் கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பிதழும் கொடுத்திருக்காங்க. தமிழகத்தில் எப்படி பேட்டை ஐம்பதாவது நாளை கொண்டாடுறாங்களோ அதே மாதிரி பெங்களூர் ரசிகர்களும் கொண்டாடுறாங்க. இதற்காக நேற்று பெங்களூர் சாரதா திரையரங்குல பேட்ட படத்திற்கு கட் அவுட் வச்சிருக்காங்க. இந்த நிலையில் தலைவர் நடிகை இருக்கும் அவரோட நூத்தி அறுபத்தி ஆறாவது படத்தை முருகதாஸ் இயக்கியிருக்காரு. இந்த படம் அடுத்த மாதம் இறுதியில தொடங்க இருக்கு. படம் தொடங்குவதற்கான முதற்கட்ட வேலைகள் தற்பொழுது வேகமா நடந்துட்டு வருது. தலைவரோட நூத்தி அறுபத்தி ஆறாவது படத்தில் கதாநாயகியாக நயன்தாரா மற்றும் காமெடியனாக யோகி பாபு நடிக்க இருக்காங்க. இசையமைப்பாளராக அனிருத் ஒப்பந்தமாயிருக்காரு. அனிருத் ஏற்கனவே தலைவர் கூட பேட்ட படத்திற்கும் முருகதாஸ் கூட கத்தி படத்திற்கும் இசையமைச்சிருக்காரு. இதே மாதிரி ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் சிவன் ஒப்பந்தமாயிருக்காரு. சந்தோஷ் சிவன் ஏற்கனவே தலைவரோட தளபதி படத்திற்கும் முருகதாஸ் இயக்கிய துப்பாக்கி படத்திற்கும் ஒளிப்பதிவு செய்திருக்காரு. இந்த படத்துல கதாநாயகியா நடிக்க இருக்கும் நயன்தாரா தலைவர் கூட ஏற்கனவே சந்திரமுகி, குசேலன் மற்றும் சிவாஜி இந்த படங்கள்ல நடிச்சிருக்காங்க. சிவாஜி படத்துல ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் அவங்க நடனம் ஆடி இருப்பாங்க. யோகி பாபு முதன்முறையாக தலைவரோட சேர்ந்து இந்த படத்துல நடிக்க இருக்காரு. தலைவரை பற்றின இந்த அப்டேட்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.